கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் ஆ இயேசுவே என்னோடு பேசுமேங்கிற இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் என் ஆண்டவருக்குள் நான் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். எப்பொழுதும் சிரித்துக் கொண்டிருங்கள், ஆண்டவருக்குள் மன மகிழ்ச்சியாய் இருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வல்லமையான வார்த்தையை பார்ப்போம் வாருங்கள். நீதிமொழிகள் எட்டு பதிமூன்று அதன் முதல் பகுதி, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். கர்த்தருக்கு பயப்படும் பயம்னா என்னது? ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னோன்னா அப்படியே ஓடுறதா, ஒளிஞ்சுக்கிடுறதா? இல்லை. தீமையான ஒரு காரியம் என்று தெரிகிறது, அதை வெறுத்து சீ எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றோம் பாருங்க. இதுதான் கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று அர்த்தம். பாருங்க, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஒரு காரியம் பொல்லாப்பா தெரியுது, அது சரியா படல அப்படின்னா அதை விட்டு விலகி ஓடுங்கள். அதோடு சேர்ந்து மல்லு கட்டாதீங்க, அதை அப்படி மாற்ற பார்க்காதீங்க, அதை விட்டு விலகி ஓடுங்கள் என்று ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பது அதன் கடைசி பகுதி பத்து. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அவள் நித்தம் நித்தம் யோசேப்போட இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவன் அவளுடனே சயனிக்கவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை. யோசேப்பு தன் எஜமானாகிய போத்திப்பாரின் வீட்டில் தனியாக இருக்கிறார். தனியாக இருக்கும் பொழுது போத்திப்பாரின் மனைவி தன்னோடு சேர்ந்து பாவம் செய்வதற்கு யோசேப்பை அழைக்கிறாள். அப்பொழுது யோசேப்பு என்ன சொன்னாரு? இது பயங்கரமான பொல்லாப்பு, இது எனக்கு பிடிக்கல, வெறுக்கிறேன். இதை எவ்வளவு எவ்வளவு பேசி பார்த்துட்டா, வா வான்னு கூப்பிடுறா, நான் வெறுக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாரு. ஹல்லேலூயா. வெளியே ஓடினார் வீட்டை விட்டு. ஆமா, போத்திப்பார் மனைவியை பிடிச்சி உனக்கு நான் ஆண்டவரை குறித்து சொல்லுகிறேன், நீ மனம் திரும்புன்னு சொல்லல. அப்படி சொல்லியிருந்தா யோசேப்பையும் சேர்த்து கவுத்தி போட்டிருப்பாவா. ஹல்லேலூயா. பாருங்க, ஓடி விட்டார் வெளியே. பொல்லாங்காய் ஒரு காரியம் தோன்றினால் அதை விட்டு விலகி ஓடுங்கள். பொல்லாங்கை நீங்க பிடிச்சி ஒரு மாட்டை அப்படியே நீங்க இது பண்ற மாதிரி, நான் இந்த ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் பாருங்க, இப்பதான் பொங்கல் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த ஜல்லிக்கட்டு மாடெல்லாம் பிடிச்சி எப்படியாச்சும் சரி ஆக்கிடணும் அப்படின்னு பிடிச்சி பண்ண பண்றாங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணாதீங்க. அதை விட்டு விலகி ஓடுங்கள். ஓடும் பொழுதுதான் யோசேப்பு எங்க போய் சேர்ந்தா தெரியுமா? பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சொல்லி சிறைச்சாலையில போட்டாங்க. சிறைச்சாலையில தான் ஒரு ரெண்டு மனுஷங்களை பார்த்தாரு. அவங்க மூலமா தான் பார்வோனுடைய அரண்மனைக்கு ஒரு மனுஷன் மூலமாய் அவர் போனார். ஹல்லேலூயா. ஆமா, ஒரு கனவுக்கு அர்த்தம் சொல்லி போனார். பாருங்க, நீங்க ஓடுற ஓட்டம் தீமையான ஒரு காரியத்தை பார்த்த உடனே நீங்க ஓடுற ஒரு ஓட்டம் இருக்கு பாருங்க. அந்த ஓட்டம் உங்க இலக்குக்கு நேராக உங்களை கொண்டு போய் சேர்க்கும். உங்க டெஸ்டினேஷனுக்கு நேராக அது உங்களை கொண்டு போய் சேர்க்கும். அன்பான தேவ ஜனமே பாருங்க, ரெண்டு பேதுரு இரண்டு ஏழு எட்டு ஒன்பது அதுல பார்க்கிறோம். அக்கிரமக்காரருக்குள் வாசமாய் இருக்கையில் அவர்களுடைய காம விகார நடக்கையால் வருத்தப்பட்டு நாள்தோறும் அவருடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க, கர்த்தர் தேவபக்தி உள்ளவர்களை சோதனை என்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்கு உள்ளானவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். லோத்து பாருங்க, சோதோம்ல நடக்கிற அருவருப்பு அவருக்கு பிடிக்கவே இல்லை. அவரு அந்த பட்டணத்தின் வாசல்ல போய் உட்கார்ந்துடுவாரு. உள்ள பாவம் நடந்துட்டு இருக்கு, இவருக்கும் அதுக்கும் சம்பந்தமே இருக்காது. வெளியே போய் உட்கார்ந்துட்டு தலையில அடிச்சுக்கிடுவாரு, இவங்கெல்லாம் மனுஷங்களா மிருகங்களான்ட்டு. அவ்வளவு பாவங்கள் உள்ள போயிட்டு இருக்கு. இவர் இருதயம் அப்படியே வாதிக்கும். ஹல்லேலூயா. நீதிமானுடைய இருதயம் பாவத்தை பார்க்கும் பொழுது லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. அவனுக்கு அதில் பிரியம் இருக்காது. பாவியோ பாவத்தில் மூழ்கி ஜாலியா இருப்பான். ஹல்லேலூயா. நீதிமானாகிய லோத்துடைய இருதயம் அடிக்கிறதை தேவன் பார்த்தார். உங்க ஆபீஸ்லயும் எல்லாரும் டேட்டிங் போறாங்க, டிஸ்கோத்தேக்கு போறாங்க, ஃப்ரைடே ஆயிட்டுனா எல்லாம் போயிடுறாங்க. ஆனா நீங்க மாத்திரம் பரிசுத்தமா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ப்ரமோஷனே வரலன்ட்டு நீங்க கவலைப்படுறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் ப்ரமோஷன் கொடுப்பேன்னு சொல்றாரு. உங்களுக்கு அவர் ப்ரமோஷன் கொடுக்கும் பொழுது சேலரிலையும் ப்ரமோஷன் கொடுப்பாரு, ஆவிக்குரிய வாழ்க்கையில பரலோகத்திலையும் ப்ரமோஷன் கொடுப்பாரு. ஹல்லேலூயா. பாருங்கள் தேவஜனமே, இப்போ சோதோம் அழிக்கப்பட்டது. ஆண்டவர் மேல இருந்து அக்கினியை போட்டு அழிக்கிறார். அழிக்கும் பொழுது லோத்தும் அவர் மனைவியும் பிள்ளைகளும் எல்லாரும் ஒரு தூதன் வந்து கூட்டு போறாரு கையை பிடிச்சி. ஹல்லேலூயா. அவர் மனைவி உப்புத்தூணா மாறிட்டாங்க, பட் மற்ற எல்லாரும் தப்பிச்சு போயிட்டாங்க. பாருங்க, அப்போ நீங்க ஆண்டவருடைய பயம் அவங்ககிட்ட இருந்ததுன்னா, நீங்க பாவத்தை வெறுத்தீங்கன்னா, நீங்க வரப்போகிற ஆண்டவருடைய கோபாக்கினையிலிருந்து நீங்களும் உங்கள் குடும்பமும் தப்பித்துக் கொள்வீர்கள். ஹல்லேலூயா. பாருங்க, அது மாத்திரமல்ல, ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலு ஆறு ஏழு ஆகிய வசனங்கள், அவன் தன் மனுஷரை பார்த்து, கர்த்தர் அபிஷேகம் பண்ணின என் ஆண்டவன் மேல் என் கையை போடும்படியான இப்படிப்பட்ட காரியத்தை நான் செய்யாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லி தன் மனுஷரை சவுலின் மேல் எழும்ப ஒட்டாமல் இவ்வார்த்தைகளால் அவர்களை தடை பண்ணினான். சவுல் எழுந்து கெபியை விட்டு வழியே நடந்து போனான். ஹல்லேலூயா. பாருங்க, சவுல் மாட்டிக்கிட்டாரு தாவீதுட்ட. தாவீது என்ன தெரியுமா செஞ்சாரு? ஆஹ, யாருமே தொடக்கூடாது, நானும் சவுலை எதுவும் செய்யாம ஆண்டவரனை தடுப்பாராக. தான் கூட அந்த எல்லார்ட்டையும் சொல்லிட்டாரு, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், பாவம் செய்யாதீங்க, தொடாதீங்கன்னு சொல்லிட்டாரு. தடை பண்ணினான் எல்லார்ட்டையும், நோ don't touch அப்படின்னு. அப்போ ஏன் ஆண்டவரை குறித்த பயம், ஐயோ என் ஆண்டவருக்கு பிரியம் இல்லாம போயிருமோ, அந்த பயம் பாவத்தை செய்யாமல் தடை பண்ணினது. ஹல்லேலூயா. ஆண்டவரை குறித்த பயம், அந்த பாவத்தை குறித்த ஒரு வெறுப்பு உங்கள்கிட்ட இருக்கும் பொழுது, ஹல்லேலூயா, நீங்கள் பாவம் செய்யாமல் ஆண்டவர் உங்களை தடை பண்ணுவார். இந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குவார். ஹல்லேலூயா. ஆமா பாருங்க, முதலாவது யோசேப்பு பாவத்தை வெறுத்து தன் லக்குக்கு நேராக ஓடினார், எகிப்தின் பிரைம் மினிஸ்டராக மாறினார். இரண்டாவது லோத்து தீமையை வெறுத்தார், சீ அப்படின்னு சொல்றாரு. அவரை தூதர்கள் அவரையும் அவர் குடும்பத்தையும் சேஃபான இடத்துக்கு கொண்டு போனாங்க. மூன்றாவது தாவீது சொல்றாரு, சவுலை நான் டச் கூட பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. சொல்றாங்க பாருங்க, வெறுக்கிறார் அந்த அப்படிப்பட்ட பாவத்தை. ஆண்டவர் அவரை தடை பண்ணினார், அந்த தீங்கை செய்யாதபடி அவரை தடை பண்ணினார். ஹல்லேலூயா. நீங்களும் தீமையை வெறும் தேவஜனமே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம் வாருங்கள். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் தீமையை வெறுக்கிறாங்கப்பா, வேண்டான்னு சொல்லி ஓடுறாங்கப்பா, நீங்க அவங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவங்க கரங்களை பலப்படுத்துங்க. அவங்க செல்ல வேண்டிய லக்குக்கு நேராக யோசேப்பு மாதிரி கூட்டி கொண்டு போங்கப்பா. வரப்போகிற கோபாக்கினையிலிருந்து லோத்து அவன் குடும்பத்தை நீ ரட்சித்தது போல ரட்சிங்க ஆண்டவரே. அப்பா, பாவம் செய்ய மாட்டேன், நான் விலகி இருப்பேன்னு சொல்றாங்க. அப்பா, தாவீதை நீர் காப்பாற்றினது போல இவங்களை காப்பாத்துங்க ஆண்டவரே. பாவம் செய்யாமல் தடை பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். வருகிற நாட்களிலே ஆசீர்வதியும், அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.